முதலில் இதை பாருங்கள்.
இது பாருங்கன்னா, இதுதான் இங்க உண்மையான சிலாஜித்துன்னு சொல்றாங்க.
சிலாக்கல் பாபுஜி ஜீத் உள்ளது.
இது ஒரு காகிதம். இதில் சிலாஜித் பூசப்பட்டுள்ளது.
சிலாஜித் எலும்புகளை வலுவாக மாற்றும்.
நீங்க சிலாஜித் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், ஆனாலும் இன்னும் சோர்வு மற்றும் பலவீனம் உணர்கிறீர்கள். காரணம் தெரியுமா? தெரியவில்லை என்றால் இந்த வீடியோவை பாருங்கள். இன்றைய ஓட்ட ஓட்டமான வாழ்க்கையில சிலாஜித் மட்டும் போதாது. ஒரு நல்ல உறவின் அடித்தளம் என்பது நல்ல மனநிலை, சோர்வில்லாமை, சுறுசுறுப்பு, வேகம், உற்சாகம் மற்றும் சக்தி தான். ஆதனிக ஆயுர்வேதம் அதனால்தான் ஒரு சக்தி வாய்ந்த சூத்திரத்தை பரிந்துரைக்கிறது. அதில் சிலாஜித், மொலோண்டோ, அஸ்வகந்தா, கோக்ஷுரா மருத்துவ ரீதியாக சோதிக்கப்பட்ட மூலிகைகள் உள்ளன. இவை அனைத்தும் ஆண்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு உதவுகின்றன. இந்த எல்லா மூலிகைகளின் நன்மைகளும் உங்களுக்கு லிவ் முஸ்தாங்கில் கிடைக்கும். பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பானது, விரைவில் விளைவை கொடுக்கும். பொருளின் விவரங்கள் தெரிந்து கொள்ள நிபுணர் ஆலோசனைக்காக திரையில் காணப்படும் எண்ணுக்கு இப்போது அழையுங்கள்.
எங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆயிருக்கு. கூச்சமாக இருந்தது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணோம். அதனால நீங்கள் லைஃப்பில் நிறைய சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருந்துச்சு. ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. இதனால தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட இதெல்லாம் நான் சொல்லி அழுதுட்டு இருந்தேன். அவங்க லைஃப்லேயே இதே மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுக்குமே ஒரு சொல்யூஷனாக ஒரு கேப்சூல் ட்ரை பண்ணேன், அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதான் லிவ் முன்ஸ்டாங். இப்போ அந்த கேப்சூலை ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி தந்தேன்.
இவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கொ- எடுத்து கொடுத்த லிவ் மினிஸ்டாங்க கேப்சூலை தினமும் எடுக்க ஆரம்பித்தேன்.
இந்த கேப்சூல் அவர் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்குள்ள இருக்க சின்ன சின்ன சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே சரியாயிடுச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்னா அதுக்கு ஒரே ரீசன் லிவ் முன்ஸ்டாங் தான்.
ஸோ மேம், உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உங்க ஹஸ்பண்ட் கூட ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
முதல்லலாம் என் ஹஸ்பண்ட் என் கிட்டவே வர மாட்டாரு. அதாவது காதல் இல்ல, ரொம்பவே சண்டை நடந்துட்டு இருக்கும் எங்க நடுவுல.
இப்போ உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு?
லிவ் மஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ எல்லாமே நல்லாவே இருக்கு. நானும் என் புருஷனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்க சந்தோஷமான லைஃப்ல ஒரு துக்கமும் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட்டை விட எல்லாமே பெட்டரா இருக்கு. என் ஹஸ்பண்டும் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாங்க.
எங்க நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இத பாக்குற மகளிர் தன்னோட ஹஸ்பண்ட்களுக்கு ஒரு தடவையாவது லிவ் மஸ்டாங் கண்டிப்பா கொடுக்கணும்னு. உங்களுக்கு கண்டிப்பா வித்தியாசம் தெரியும். நீங்களும் எங்களை மாதிரியே சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்.
Thank you so much ma'am, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல. Thank you.